ரெண்டே ரெண்டு தான் குழந்தையாகுது, பாக்கி எல்லாம் என்ன ஆகுது? வேஸ்டா போகுது. அண்டமா சித்தரெல்லாம் அழகினார். யோனி குண்டத்துக்குள்ள இருந்து யோனி குண்டத்துக்குள்ள அடிச்சு தள்ளிக்கிட்டே இருக்கீங்க, போய்கிட்டே இருக்கு, போய்கிட்டே இருக்கு, போய்கிட்டே இருக்கு. நல்லா தெம்பா இருக்கீங்க, உயிர் உயிரோட்டாம இருக்காரு, அதுவும் நல்லா ஸ்டைலா போறார். போயிட்டு நல்லா தாம்பத்தியத்தில் கூட புஷ்குன்னு சோர்ந்து போய் மூணு நாள் என்ன நினைப்பா, என் உயிர் சக்திலாம் போயிடுச்சுன்னு வந்து நிற்கிறோம். அது விந்து கீழ் நோக்கி சென்றால் அது போகம். அதை மேல் நோக்கி ஏற்றி சூப்பர் கான்சியஸா மாத்தினீங்கன்னா அதுதான் தாந்திரிக் யோகம். அதாவது இதுவரையிலும் நீங்கள் உடலுறவு கொள்ளும் போது உங்களோட உயர் சக்தியை, எனர்ஜியை லாஸ் பண்ணி தான் பார்த்துருக்கீங்க. இந்த தாந்திரா யோகத்துல அதன் மூலியமா ஆயிரம் மடங்கு எனர்ஜியை பற்றி நீங்க ஒரு சூப்பர் ஸ்டாரா, நீங்க ஒரு எலன் மாஸ்கா, நீங்க ஒரு எடிசனா, நீங்க ஒரு ஸ்டீவ் ஜாப்ஸா, நீங்க ஒரு அப்துல் கலாமா, நீங்க ஒரு விராட் கோலியாக மாறுவது எப்படி என்பதுதான் தந்திரா ரகசியம். நம்முடைய சக்திகள் எல்லாம் வீணாகாம இருந்தால் நம்ம நூத்தி இருபது ஆண்டு வரலும் முந்நூறு ஆண்டுகள் வரலும் வாழ முடியும். பீஷ்மருடைய வயசு என்ன? முந்நூறு. நம்ம விரும்பும் போதான் மரணத்தை, மரணமெல்லாம் பெருவாழ் வாழ முடியும். நம்ம நினைச்ச போதான் மரணமா போயிடும். நாம் என்ன பண்றோம்? நம்ம சக்தியெல்லாம் இழந்துகிட்டு இருக்கோம். நீங்க கிராமங்களை காலி பண்ணிருக்கீங்க. அதாவது வந்து உழவு ஓட்டுற மாடு இருக்கட்டும், காளை போடுற மாடு கவனிச்சு பார்த்தீங்கன்னா காளை அழுவ ஒரு நாளுக்கு அடிச்சு தள்ளிக்கிட்டே வந்துட்டு இருக்கும். காளை போடுற மாடுக்கு ஆயுஸ் குறையும். கேள்விப்படுறீங்களா? காளை போடுற மாடு சீக்கிரம் செத்து போயிடும். காளை போட்டுட்டு வர மாடு இப்போ அதெல்லாம் இல்லை, எல்லாம் இன்ஜெக்ஷன் வச்சு ஊசி வச்சு குத்திடுறோம். காரணம் என்ன அப்படின்னா, இந்த உயிர் சக்தியை வேஸ்ட் பண்றவன் தன்னுடைய உறுப்புகள்லாம் அறுபது வயசுலேயே டேமேஜ் பண்ணிடுறான். இப்போ நீங்க என்கிட்ட நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுல வந்து இந்த விந்து விடா போகம் என்ற அற்புதமான ரகசியத்தை சார் நீங்க ரெண்டு மணி நேரம் நாலு மணி நேரம் வேணாலும் தாம்பத்தியத்தில் ஈடுபடலாம். ஆனா சக்தியை இழக்க வேண்டியதில்லை. அந்த சக்தியை முழுவதும் எனர்ஜியா, கான்சியஸா, பேரின்பமா, பரம்பொருளை அற்புதமா அனுபவிச்சு நீங்க ஆற்றலை ஆற்றலை அளவழியா அளப்பரியா ஆற்றலை பெறக்கூடிய தன்மை தான் தாந்திரிக் யோகம். இந்த தந்திர